வணக்கம் உறவுகளே. பார்க்க பார்க்க சலிக்காத விஷயம் மூணு தாங்க. கடல், யானை, ரயில். இந்த மூணுல கூட யானையும் ரயிலும் சில நேரங்கள்ல போர் அடிக்கும். ஆனா என்னன்னைக்கும் கண்ணுக்கு குளிர்ச்சியா குழந்தைகள்ல இருந்து பெரியவங்க வரைக்கும் விழிகளை விரித்து பார்த்து அதிசயிக்கக்கூடிய ஒரு விஷயம் எதுன்னு பாத்தீங்கன்னா கடல் தாங்க. கடல் பெருசா இருக்கலாம், ஆனா அதோட மகிழ்ச்சி அதோட அலைகள்ல தானே இருக்கு. கடல் அலைகள் அழகுன்னா இரவு நேரங்கள்ல கடல்ல இருக்கக்கூடிய கப்பல்களுக்கு வழிகாட்டக்கூடிய கலங்கரை விளக்குகள் இன்னமும் பேரழகு. சுற்றுச்சூழல்ல முக்கிய பங்கு வகிக்கும் கடல்களின் பாதுகாப்பை குறிப்பதற்காக ஒவ்வொரு ஆண்டும் உலக பெருங்கடல் தினம் ஆண்டுதோறும் ஜூன் மாதம் 8ஆம் தேதி கொண்டாடப்படுகிறது. அப்படிப்பட்ட அந்த கடல் தினத்தை கொண்டாடுவதற்காக நாம இன்னைக்கு வந்திருக்கக்கூடிய இடம் எதுன்னு பாத்தீங்கன்னா சென்னை கோல்டன் பீச்சுக்கு டஃப் கொடுக்கக்கூடிய Cuddalore silver beach. Golden beach தக தகன்னு ஜொகிச்சாலும் தூய்மையில பல பலன்னு வெள்ளையா இருக்கிறதுனால இதுக்கு வெள்ளி பீச்னு பெயர் வச்சிருக்கிறதா சொல்றாங்க. கடலை பற்றி தெரிந்து கொள்ள கடலளவு செய்திகள் காணப்படுகின்றன. நாம் உடலை மூடி உள்ள தோல் போல இந்த உலகை கடல் மூடிக்கொண்டிருக்கிறது. அதாவது உட்புறம் நெருப்பு குழம்பாக கொதித்துக் கொண்டிருக்கும் இந்த பூமியின் மேற்பரப்பை குளிர்விக்கின்ற ஒரு குளிர்விப்பானாக கடல் செயல்படுகிறது என்பதால் அதை புவியின் தோல் என்றும் அழைக்கலாம். இத்தனை அற்புதங்கள் நிறைந்த பொக்கிஷமாகிய கடலை நாம் தான் பாதுகாக்க வேண்டும். கடலில் பிளாஸ்டிக் சார்ந்த கழிவுப் பொருட்களை கொட்டுவதை தவிர்க்க வேண்டும். கடல்வாழ் உயிரினங்களை பாதுகாக்க வேண்டும். கல்வி கரையில கற்பவர் நாள் சில என்பதும், கையளவு மனசு கடலளவு ஆசை என்பதும், கடல் போல் விரிந்து பரந்த மனம் என்பதும் நம் தமிழர் பேச்சு வழக்கில் பயன்படுத்தப்படும். அதாவது அதனுடைய விரிந்த பரப்பை குறிப்பதற்காகவே இந்த சொற்கள் பயன்படுத்தப்படுகின்றன. கடலும் கடல் சார்ந்த நிலப்பகுதியையும் நெய்தல் என்று பெயரிட்டு நெய்தல் நில வளங்களை விவரிக்கிறது சங்க இலக்கியம். கடல் போன்று பரந்த நீதி இலக்கியம் திருக்குறள். அது சொல்லாத நீதியே இல்லை எனலாம். கடலை பற்றி நிறைய இடங்களில் குறிப்பிடுகிறது. 7 கடல் தாண்டி 7 மலை தாண்டி அரக்கன் உயிர் இருப்பதாக கதைகளில் கேட்டிருப்போம். அந்த கடல்கள் குறித்து உப்பு கடல், கரும்பு சாற்று கடல், மதுக்கடல், நெய்க்கடல், தயிர்க்கடல், பாற்கடல், சுத்த நீர்க்கடல் என்று 7 கடல்களை குறித்து சான்று பகர்கிறது நம்முடைய சங்க இலக்கியங்கள். பாற்கடலை அசுரர்களும் தேவர்களும் கடைந்த போதுதான் உயிரை கொல்லும் ஆலகால நெஞ்சும் இறப்பே இல்லாத அமுதமும் தோன்றியது என்பது நாம் அறிந்த புராண செய்திதான். ராமர் சேது அணையை கட்டி கடலை கடந்ததும் ராமாயணத்தில் விவரிக்கப்படுகிறது. தமிழர்களின் கடல் வாணிகம் குறித்து கடலளவு விவரிக்கிறது நம்முடைய சிலப்பதிகாரம். கட்டுக்கடங்காத கடல் நீரில் ஆலிலை மேல் கண்ணன் குழந்தையாக தோன்றுவதை பாகவதம் விவரிக்கிறது.
திருமாலின் 10 அவதாரங்களில் அவர் மீனாக அவதரித்தது கடலில்தான். தமிழ் இலக்கியங்களில் 90% கடலை பற்றி கூறாத இலக்கியங்களே இல்லை என்று கூறலாம். வள்ளுவர் காலத்து கடல் இன்றளவும் ஓயவில்லை. தமிழ் இலக்கியங்களில் கடல் அன்றும் இன்றும் என்றும் அலையடித்துக் கொண்டேதான் இருக்கும். கடற்கரையில் அமர்ந்து நண்பரோடு வேர்க்கடலை சாப்பிட்டுக் கொண்டிருந்தார் கீவாஜா. திடீரென்று நாம் வேர்க்கடலை சாப்பிடுவது இருக்கட்டும், அகத்திய முனிவர் கடலை கூட சாப்பிட்டிருக்கிறார் தெரியுமா என்று கேட்டார். நண்பர் வியப்படைந்த போது கீவாஜா விளக்கினாராம். தேவர்களின் வேண்டுகோளின்படி ஒருமுறை அகத்தியர் சமுத்திரத்தை அப்படியே குடித்து தீர்த்தார். அதனால் தான் சொன்னேன் அகத்தியர் கடலை சாப்பிட்டிருக்கிறார் என்று கூறினார். பூமியில் மனிதர்கள் சுவாசிக்கும் 70% ஆக்சிஜன் கடல்களிலிருந்தே உற்பத்தி செய்யப்படுகிறது. உலகின் 90% செயல்பாடுகள் கடலுக்கு அடியில் நிகழ்கிறது. பூமியின் மிக நீளமான மலைத்தொடர்கள் மத்திய பெருங்கடல் முழுவதும் கடலுக்கு அடியில் தான் இருக்கிறது. பூமியில் வாழும் உயிரினங்களை 94% கடலுக்குள் தான் உள்ளன. உலகின் அனைத்து அருங்காட்சியகங்களிலும் உள்ளதை விட கடலுக்கு அடியில் வரலாற்று சிறப்பு மிக்க கலைப்பொருட்கள் காணப்படுகின்றன. இவ்வளவு ஏங்க, அமெரிக்காவின் 50% கடலுக்கு அடியில் தான் உள்ளது என்றால் நம்ப முடிகிறதா? இந்த பூமியின் பாதுகாப்பிலும் சுற்றுச்சூழல் பாதுகாப்பிலும் கடல்களின் பங்கு அளவிட முடியாதது. நாம் வாழும் இந்த பூமியில் 4ல் 3 பங்கு நீரால் சூழப்பட்டுள்ளது. இயற்கையின் நுரையீரல் பசுமையை குறிக்கும் மரங்கள் ஒரு பக்கம் என்றால், நீளத்தை குறிப்பிடும் கடல்களும் கடல்வாழ் உயிரினங்களும் மறுபக்கமாக உள்ளது. கடற்கரைக்கு ஏன் வந்திருக்கீங்க அப்படிங்கிற கேள்விக்கு நிறைய பேர் நிறைய விதமா பதில் சொல்றாங்க. காற்று வாங்க, கடல் அழகை ரசிக்க, கடல் அலையில் கால் நனைக்க, குளிக்க, மணல் வீடு கட்ட, நடைபயில, நண்பர்களோடு பேசி மகிழ என பலவிதமான விடைகள் வந்தன. என்னை கேட்டால் நான் கடற்கரைக்கு செல்வது முத்து குளிக்கத்தான் என்பேன். என்னால் கடலுக்குள் இறங்கி முத்துக்களை எடுக்க முடியவிட்டாலும் 4 சிப்பிகளையாவது நிச்சயம் எடுத்து வருவேன் என்று கூறி விடைபெறுகிறேன். மீண்டும் சந்திப்போம். உங்கள் மூளைப்பட்டறை முனைவர் இளவரசி. வாய்ப்புக்கு நன்றி. வணக்கம்.